வணக்கம் அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் ஒருபுறம் கொண்டாட்டம் மறுபுறம் திண்டாட்டம் என்று தான் இருக்கிறது இந்த தமிழகத்தில் சென்னை பாதிப்பு நீங்கிவிடும் என்ற நம்பிக்கை பிறக்கும் பொழுதே இன்னொரு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது இப்பொழுது மக்கள் நீதி மையத்தை பொறுத்தவரெல்லாம் உதவி அப்படின்னா ஃபோன் போட்டு கூப்பிட்டு எங்கி கேட்டு தான் வர வைக்கணுங்கிறது இல்லை இது வந்து மக்கள் நீதி மையமாக இது மலர்வதற்கு முன்பாக பெரும் நற்பணி இயக்கமாக இயங்கி கொண்டிருந்தபோது தேடி தீர்க்கும் வா என்பதுதான் எங்களுடைய குரலாக இருந்தது எங்கே யாருக்கு என்ன பிரச்சனைன்னு தேடுங்க ஃபஸ்ட்டு அதை போய் முடிந்தால் தீர்க்கல் என்பது தான் என்னுடைய அன்பு வேண்டுகோளாக இருந்தது குறிப்பாக அது கட்டளையாக மாறிவிட்டது அதைத்தான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க இப்போ அவங்கள பொறுத்தவரையும் தனியாக ஒவ்வொரு முறையும் நான் நன்றி சொல்கிறது இல்லை வருடத்துக்கு ஒரு வாட்டி சொன்னால் போதும் அது பேரிடர் வந்தாலும் வரலைன்னாலும் அவங்க அந்த உதவிகளை செய்வார்கள் அவர்கள் அதை தொடர்ந்து செய்வதைத்தான் வாழ்முறையாக கொண்டவர்கள் அவங்களுக்கு அது டெய்லி நான் தேங்க்ஸ் சொல்ல வேண்டியது இல்லைன்னாலும் அவங்க எப்படிப்பட்டவர்கள் என்பதை எப்போதாவது ஒரு முறையாவது உங்களுக்கு அறிமுகப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை அதைத்தான் நான் இப்பொழுது செய்து கொண்டிருக்கிறேன் முதற்கட்டமாக தூத்துக்குடியில் உள்ள மக்களுக்காக ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன இதை திருநெல்வேலி மண்டல செயலாளர் டாக்டர் பிரேம்நாத் பொன் என்று ஒருங்கிணைத்தார் தற்போது லயன்ஸ் இன்டர்நேஷனல் மாவட்டம் முன்னூற்றி இருபத்தி நாலு எம் உடன் இணைந்து இருபத்தி ரெண்டு டன் அரிசி பால் பவுடர் உள்ளிட்ட பொருட்கள் அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் ஆடைகள் செல்லையில் இருந்து பின்னாடி நின்றுக்கிற லாரிகள் மூலமாக அனுபவம் கூட உள்ளது மக்கள் நீதி மய்யம் கட்சியின் வழக்கறிஞர் அணியின் மாநில செயலாளரான திரு எம் ஸ்ரீதர் லயன்ஸ் கிளப்புடன் ஒருங்கிணைத்து சுமார் பதினைந்து லட்சம் மதிப்பிலான பொருட்களை திரட்டி தந்திருக்கிறார் அவருக்கு என் பாராட்டுக்கள் இவர்களோடு மக்கள் நீதி மையம் கோயம்புத்தூர் மண்டலம் மகளிர் அணி மக்கள் நீதி மையம் பெங்களூர் கமலஹாசன் நற்பணி இயக்கம் மற்றும் அனைத்து கட்சி நிர்வாகிகளும் நிவாரப் பொருட்கள் நிவாரணப் பொருட்களை திரட்டித் தந்திருக்கிறார்கள் அவர்களுக்கும் எனது பாராட்டுக்கள் சென்னை வெள்ளச்சேதத்தின் சேதத்தின் போது மனித நேயத்துடன் களமிறங்கி உதவிக்கரம் நீட்டியவர்கள் இப்போது தென் மாவட்டங்களுக்கு தங்களால் இணைந்த அனைத்தும் உதவிகளையும் செய்து வருகிறார்கள் சேகரிக்கப்பட்ட நிவாரணப் பொருட்கள் இன்று லாரிகள் மூலம் தூத்துக்குடிக்கு அனுப்பி வைக்கப்படும் உதவி தேவைப்படும் சூழ்நிலையில் இருப்பவர்கள் கண்டறியப்பட்டு அவர்களிடம் தெரிவிக்கப்படும் இங்கே குழுமி இருக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் மக்கள் நீதி மய்யம் கட்சி நிர்வாகிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை என் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் இதில் என்னுடைய சகோதரர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ளும் விஷயம் என்றால் என்னவென்றால் பல முறை நான் பிக்பாஸ்லேயும் சொல்லியிருக்கேன் இங்கேயும் உதவி பண்ணும்போது ஓடி போய் தடிக்க விழுந்து உதவி பண்ணாமல் நம்ம சிறைய நினைக்கணும் உதவிக்கு போகிறவங்களே தடிக்க விழுந்துடக்கூடாது அதனால் நீங்க உதவிக்கு போகும்பொழுது உணர்ச்சியை விட திட்டமிடுதல் அதிகமாக இருக்க வேண்டும் ஒரு இடத்துல போய் காசை தூக்கி போடுறதுங்கிறது கிரியேட்டிங் ஸ்டாம்பிங் ஒருவர் பேர் ஒருவர் கொள்வாங்க அவங்களுக்கு இருக்கிற பதட்டத்தில் ஒரு விபத்தை நீங்கள் உருவாக்குகிறீர்கள் அந்த மாதிரி பண்ணாம அதனால தான் இவ்வளோ தாமதமாகுது ஏற்பாட்டுடன் அங்கே செல்ல வேண்டும் ஏன்னா இந்த உதவி வந்து கட்சி வரைகோடுகளுக்கு அப்பாற்பட்டது மனிதநேயம் சார்ந்தது அதனால் கட்சிக்காரங்க யாரும் தொந்தரவு பண்ண மாட்டாங்க அப்படின்னு தொந்தரப்போ அவங்களுடைய அறியாமைன்னு தான் அதை நினைக்கிறமே தவிர நாம் சரியான அதிகாரிகளிடம் எங்கெங்கே போகலாம் போக முடியாதுன்னு உதவிக்கு போகிறவங்களையே மீட்டெடுக்கிற மாதிரி நம்ம நிலைமைக்கு வந்துடக்கூடாது இப்போ கொஞ்சம் அவ்வளோ பெரிய ஆபத்துக்கள் அங்கே இல்லைன்னாலும் கரெக்டாக போக வேண்டியவங்களுக்கு போய் சேரணும் இதில் நடுவில் கிடைச்ச பொருளை வாங்கி அதையும் விற்கிறதுக்கு ஆட்கள்லாம் இருக்காங்க அதனால் கரெக்டாக நம்மளே பார்த்து இதில் ஏதோ கள்ளமாக கேட்டுக்கோ போன்றாமல் நம்ம தான் போய் முன்னின்று நடத்த வேண்டும் ஏன்னா நல்லது செய்யணும்னா கூட அதை ஜாக்கிரதையாக செய்யணும் அதுதான் என்னுடைய வேண்டுகோள் அறிவுரையின்னு என்னுடைய சகோதரர்களை எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல அனைவருக்கும் ஆரோக்கியமான இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் வணக்கம்